கமல்ஹாசன் தயாரிப்பில் உருவாக உள்ள தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படத்திலிருந்து தவிர்க்க முடியாத காரணங்களால் இயக்குனர் சுந்தர் சி விலகுவதாக அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். ராஜ்கமல் பிலிம்ஸ் நிறுவனத்தின் தயாரிப்பில் ரஜினி நடிக்க உள்ள படத்தினை சுந்தர் சி இயக்குவதாக முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது அந்த படத்திலிருந்து தான் விலகுவதாக சுந்தர் சி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். யாருமே எதிர்பார்த்திராத இந்த கூட்டணி இணைந்தது குறித்து அறிவிப்பு கோலிவுட்டில் எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பினை கிளப்பியிருந்த நிலையில் தற்போது சுந்தர் சி இந்த படத்திலிருந்து விலகுவதாக அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். சுந்தர் சி இயக்கத்தில் ரஜினி நடிப்பில் உருவான அருணாச்சலம் படம் இன்றும் ரசிகர்கள் பலரின் பேவரடிட்டாக உள்ளது. சுந்தர் சி இயக்கத்தில் ரஜினி நடிப்பில் உருவான அருணாச்சலம் படம் இன்றைக்கும் பலரின் ஃபேவரட்டாக உள்ளது. இருபத்தி எட்டு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் ரஜினி படத்தை சுந்தர் சி இயக்குவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அடுத்த ஆண்டு தலைவர் ஒன் செவன்டி த்ரீ பட வேலைகளை தொடங்க திட்டமிட்டிருந்தார் சுந்தர் சி. ஆனால் தற்போது படத்திலிருந்து தவிர்க்க முடியாத காரணங்களால் விலகுவதாக சுந்தர் சி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். இந்நிலையில் கமல்ஹாசன் தயாரிப்பில் ரஜினி நடிக்கவிருந்த அவரது நூற்றி எழுபத்தி மூன்றாவது படத்திலிருந்து விலகுவதாக இயக்குநர் சுந்தர் சி அறிவிப்பை வெளியிட்டு தெளிவுபடுத்தியுள்ளார். தவிர்க்க முடியாத காரணத்தால் கமல் தயாரித்து ரஜினி நடிக்கும் படத்தை இயக்க முடியவில்லை என சுந்தர் சி அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். ரஜினி மற்றும் கமல்ஹாசன் மீது மிக உயர்ந்த மதிப்பை எப்போதும் தான் வைத்துள்ளதாகவும் சுந்தர் சி அந்த அறிவிப்பில் விளக்கம் தெரிவித்துள்ளார். ரஜினியின் படத்தை இயக்கும் பொறுப்பு எனது கனவாக இருந்த போதிலும் கனத்த இதயத்துடன் இந்த படத்திலிருந்து விலகுவதாகவும் சுந்தர் சி அந்த அறிவிப்பில் தெரிவித்துள்ளார். இந்த வாய்ப்பிலிருந்து நான் விலகி சென்றாலும் அவர்களின் வழிகாட்டுதலை நான் தொடர்ந்து தேடுவேன் என சுந்தர் சி அந்த அறிவிப்பில் தெரிவித்துள்ளார். இந்த முயற்சியை ஆவலுடன் எதிர்பார்த்திருந்தவர்களை எனது அறிவிப்பு ஏமாற்றியிருந்தால் எனது மனமார்ந்த மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள் எனவும் சுந்தர் சி அந்த அறிவிப்பில் கேட்டுக்கொண்டுள்ளார். தலைவர் ஒன் செவன்டி த்ரீ படத்திலிருந்து சுந்தர் சி விலகுவதன் பின்னணி என்ன எனவும் அதை யார் இயக்குவார் எனவும் இணையத்தில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. ரஜினி படத்திலிருந்து விலகுவதாக இயக்குனர் சுந்தர் சி அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார். கமல்ஹாசன் தயாரிப்பில் ரஜினி நடிக்கவிருந்த அவரது நூற்று எழுபத்தி மூன்றாவது திரைப்படத்தை இயக்குவதாக இருந்த சுந்தர் சி தற்போது இந்த படத்திலிருந்து விலகுவதாக அறிவிப்பை ஒன்றை வெளியிட்டுள்ளார்.